சாமி விதவிதமா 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 பச்சை குத்துவோம் சாமி.
டேய் ராஜா, ஏய், நம்ம ரெண்டு பேரும் கூட்டாளிங்க.
நண்பர்.
இந்த குரத்தி பச்சை குத்துறாளாம்.
ஏன் நண்பா பாரு, எவ்வளவு காசாலும் சரி நான் கொடுத்துட்றேன். என் பேர் அழியாம கணுன்னா உன் கையில் பச்சை குத்திக்கிறேன்.
ஏற்கனவே என் பேரை நீ குத்தி வச்சிருக்கிற, அதனால உன் பேரை நான் குத்திக்கணும்.
ஆமா, குத்திக்கிற,
ஏ, நான் குத்திக்குண்டா, என்கிட்ட ஒரு ரூபாய் கையில் காசு இல்ல.
நான் கொடுக்குறேன்.
ஆஹா, தவற மாட்டேன்.
எவ்வளவு காசாலும் சரி தவற மாட்டேன்.
உன் பேரை நான் குத்திக்கிட்டேன்.
ஆமா, என் பேர் சின்னசாமி.
என் பேரு பெரிசாமி. என் பேரு பெரிசாமி.
என் பேர் சின்னசாமி.
அப்ப நான் சின்னசாமின்னு குத்தணுமா?
கரெக்டா இருக்கணும்.
கரெக்ட். கரெக்டு. என் கூட்டாளி பேரு கரெக்டா சின்னசாமின்னு எல்லாருக்கும் தெரியும். சின்னசாமின்னு குத்து. அவன் என் பேரு பெரிசாமின்னு குத்தி வச்சிருக்கான்.
அழியாது இருக்கணும்.
அரே சாமி, பச்சை குத்தணும்னா துட்டு எவ்வளோன்னு கேட்டியா?
எவ்வளவு துட்டு?
அரே சாமியா, ஒரு எழுத்துக்கே உங்க வீட்டுல ஒரே பணம் போகுது சாமி.
பச்சை வேணா, சுட்டி வேணா,
டேய் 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 டேய்,
எந்த பச்சை வேணா, ஒண்ணு வேணாம். அட பாவி, பாத்தியா ஒரு பணம் போகுமா?
ஏன்
ஒரு எழுத்துக்கு ஒரு பணம் போகுமா?
அவன் என்ன சொன்னான்? ஒரு எழுத்துக்கு ஒரு பணம் போகுதுன்றான்.
அந்த அம்மா என்ன சொல்லுச்சு?
என்னவோ ஒரு எழுத்துக்கு ஒரு பணம்ன்றான்.
ஏ அது இல்ல, ஒரு எழுத்துக்கு ஒரு பணம்.
பணமா?
ஆமாடா,
அதே சாமி, அதே சாமி, அதே சாமி.
நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குற காசு.
இப்படி கை காட்டி இதே சாமி. அப்படிதான் வாங்கிக்க விடு.
சாமியே, உனக்கு பச்சை குத்துறேன்.
குத்து குத்து.
அரே அரே சாமி, அங்கே பாரு சாமி, அங்கே பாரு சாமி.
எங்க பாக்குறது? சாமி, பாவி, அந்த குறைச்சி ஒரு வேலை பண்ண தெரியுமா?
ஏய் ஏய் ஏய், ஏப்பா என்ன பண்ண?
பச்சை குத்தன்னு சொன்னாலா என்னை அங்கே பாரு, நான் அங்க பாத்துக்கிறேன்னா அசாத குடிஞ்சிட்டு பாலு சிற சிறன்னு கறக்குறாடா.
ஆ ஆஹா, எதா?
பாலு சிற சிற 2 லிட்டர் பால் வரும்.
ஆமாடா, பச்சை குத்துனா அதெல்லாம் தேவைப்படும்.
எப்படி
கேளு என்னன்னு.
கையை பூரா திரும்புடா.
தாய்ப்பால கலந்தா எழுத்து அழியாம நக்கு சாமி.
அழியாமல் இருக்கும். ஆமா.
உனக்கு நான் பச்சையா குத்துனா சாமி, உன் கையை கொண்டு போய் உங்க அக்காலத்துல வைக்கணும்.
பச்சை குத்துற மாதிரி இருக்குதுடாப்பா. இல்ல பச்சை குத்துற கையை கொண்டு அக்கா வச்சு அக்கா கம்முன்னு போல. இல்ல எந்த அக்கா கேட்கறா நான் போக வேண்டியது. இது கேட்டு இரு. அக்கா வந்திருக்கிறாளா இல்லையான்னு. இவன் கூட தான் ஜோடி எப்பவுமே ஜோடி. அக்கா உன் கூட வந்தாளா? ஏய், உன் கூட வந்தாளா?
எனக்கு தெரியலன்றாங்க.
இங்க நண்பன் கிட்ட வந்துடுறேன், வெறும் கை ஏறுவா.
நீ உட்கார வேணா, உனக்கு கையை கொண்டு போய் அக்காலத்துல வைக்கணுமா? அக்கா வச்சா கம்முனுக்குவாளா?
ஏய், அது இல்ல, அந்த அம்மா சொல்றது இப்படியே அக்கட்டில் வச்சுக்கணுமா?
அதே தான் அக்கட்டில் போய் அக்காலத்துல வைக்கணுமாமே.
அதுல அந்த அம்மாவுடைய அக்கட்டில் இப்படி வச்சுக்கணும்.
இங்கயா?
ஆமா.
பாவி சூப்பர் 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 அரி மகுது. ஐயோ அப்பா சூப்பர். சிரிக்கிற பாரு.
நான் பச்சை குத்தணுமா வேணாமா?
குத்து குத்து சின்னசாமி பார்த்தாட்ட
ஆட்டாம
பக்கத்துல வைக்கணுமா? சரிப்பா.
உடம்பே ஒரு மாதிரியா முறுக்கே இல்ல.
ஏ
ஜிலு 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 ஜிலுன்னு போனா அப்படியே கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி ஆகுது.
ஏய், பச்சை குத்துனா எல்லாம் இருக்கணும்.
இருந்தாலே உடம்பு மின்னைக்கு போற நம்ம மாதிரி எக்ஸசைஸ் எடுக்கிற மாதிரி தெரியுது.
சரி, இல்ல பிடிக்கிறதுக்கு ஆள் வேணுமா?
ஆடாம அசையாம தான் குத்துவேன்.
சரி, அப்படித்தான் குத்து குத்து.
தினதன் தீனா தீனதன் தீனா தினதன் தீனா தீனா
வா ராஜா.
தின்னா தீனா தீனா தினதன் தீனா தீனா.
ஏ ராஜா. ஐயோ ஐயோ ஐயோ. பச்சை
ஏய், ஏ பப்பன, ஏ ஏ என்ன காரணம் என்ன?
நீ பச்சை வேணா ரவடா போட வெளியே.
வாங்க, இங்க வாப்பா, கோசிங்க வாங்க. டேய் வர்றவன்
நறுக்கு நறுக்கு
நான் இருக்கிறேன், கவலைப்படாத. ஊசி ஏதாவது குத்துனா வலிக்குது உனக்கு. ஏமா நண்பனுடைய பேரு உயிரா போனாலும் பேர் அடிக்கூடாது.
என்னமோ கதி பண்றீங்கடா நீங்க.
அரே சாமி, பச்சை குத்துனா நோக்குதியா சாமி?
ஆனா அப்பேற்பட்ட வலி கிளம்புது, வலி இல்லாத நோவை பண்ணு.
வலிக்காம இருக்க மருந்துக்குது சாமி.
அது முன்னே நீ கொடுக்க வேண்டியதானே. என்ன மருந்து?
வலிக்காம இருக்கணும்னா நீ என்ன பண்ற?
என்ன பண்ண?
பச்சை மிளகை பார்த்து கொள்ள கடிச்சுக்கிற.
பச்சாமா தூங்கிக்கிறியா முடிச்சுக்கிறியா?
என்ன ஒரு
என்ன பச்சை எங்க வந்து என்ன
கூட்டத்துல பச்சை
அதேதான் கூடுதல் தூங்கிக்கிறியா முடிச்சுக்கிறியான்னு கேட்டப்பா. வேற ஒண்ணு எங்கேயோ ஒரு ஊர்ல எழுந்து வந்தாலும் எந்த ஊர்?
சாஞ்சி வீட்டுலாம்
சாம்சேரி வீட்டுல மகராசி அவ எழுந்து வந்துட்டா. அப்படின்னு எல்லாமே போய் யதார்த்தமா வந்துட்டா மகராசி.
என்னத்துக்கம்மா கூப்பிட்ட?
அதான் கேக்குறா பச்சாமா எங்கிறான்னு பாக்குறேன்.
உன்னோட சந்தேகம் என்ன? அந்த அம்மா என்ன சொல்லுச்சு?
பச்சாம தான் பார்த்துட்டு பச்சாமலை கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏங்க
கண்டுபிடிச்சிட்டாங்க.
பச்சாமா.
ஏய்,
நீ கம்முன்னு நான் தாண்டி போயிடுறேன். அது நீ முன்னே சொல்லக்கூடாது.
என்ன சொல்லுச்சு அந்த அம்மா? ஏப்பா, அந்த அம்மா என்ன சொல்லுச்சு?
அந்த அம்மா பச்சை மரத்தை பார்த்து பல்ல கடிச்சுக்கிறாச்சு.
அதிகமா வலிக்குதுன்னா இங்க பாரு, பச்சை மரத்தை பாத்தியா? அந்த பச்சை மரத்தை பார்த்து
அப்படி தெளிவா சொல்ல வேண்டாடா. பச்சா மரத்தை கடி, பச்சா மரத்தை கடி, போய் எந்த பச்சாமா கம்முன்னு இருப்பான்.
ஏன்னா இரு கொரை பாச அரை பாச, அதனால
சரி குத்து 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 குத்து.
ஏய் புரியாங்கடா.
புறா புறா தூக்கி பிடிக்கடா.
ஏய் புடி புடிடா.
எதுப்பா அப்படின்னா எதப்பா?
ஆளை பிடிக்கடா. தூக்குடா.
ஏய், யாரோ புடிச்சுக்க.
ரைட்.
ஒண்ணு விடு, ஒண்ணு விடு, ஒண்ணு விடு.
எங்களுக்கு பச்சை ஆபத்தே வேணாடா. எப்பா பச்சையே வேணாம். போதும் போதும் போதும்.
அரே சாமி,
ஏய் ஏப்பா வாப்பாங்க, ஏப்பா
பச்சையே வேணாம் எனக்கு போ. ஏய் ஸ்ரீசாமி,
ஏப்பா
அப்படியே
காசை கொடுத்துறா போட்டு பாட்டி.
அரே சாமி, இந்த
ஏ காசு கொடுத்து முடுங்கடா போட்டு.
இங்க வாங்க.
பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க பத்தியா, அவங்கெல்லாம் வலிக்கு தாங்க மாட்டாங்கன்னு ரெண்டே ஊசியே மூணே ஊசியே போட்டே குத்துவேன்.
நல்லா பொறுப்பா பெரியவங்க அவங்களுக்கு
பெரியவங்க வலி தாங்க மாட்டாங்க.
எனக்கு
நீ சின்ன பையன்னு வெறும் 7 ஊசி போட்டு
நான் வலிக்காம 7 ஊசா. பெரியவங்களுக்கு 2-3 ஊசி, எனக்கு 7 ஊசா. அப்படின்னா வெவ்வேறு கூட குறைச்சி கணக்கு போட்டு
ஏப்பா பச்சை ஊத்திட்டியா?
சாமியா துட்டு சாமி.
ஏன் காசு கொடுத்துட்டு போட்டோம்.
நான் கொடுக்குறேன்.
விடாப்பா காசு.
ஏய் என் பேர் அழியாம இருக்கணும்னா காசு நான் கொடுக்குறேன். சரி வாடா.
எந்த வேலை?
இல்லை இவனுக்கு
இங்க பாரு, என் பேர் கரெக்டா இருக்குது பாரு.
சரியா போயிட்டு விடு அவனுக்கு.
பாரு கரெக்டா படிச்சு சொல்றேன்.
நல்லா சத்தமா சொல்றா.
என் பேர் சின்னசாமி. பச்சை என்ன இருக்குது? சூ சொல்றேன். ஏய் ஏய் வாடாங்க.
டேய் படிச்சு விடுடா, குறைச்சு போட்டு கரெக்டா இல்லை.
படிச்சு சொல்றேன் வாடா.
குறைச்சு கரெக்டா இல்லைங்க.
இங்க வாங்க.
என் கூட படிச்சிருக்கிறேன் பிஏ.
சொல்றேன்ப்பா.
என்னதா?
என்ன இருக்குது?
ஏய்
சுனிசாமி.
ஏய், இங்க பாரு, என் பேர் சின்னசாமி. உன் பேர் என்ன இருக்குது?
சுன்னிசாமி.
நான் காசு கொடுக்க மாட்டேன்ப்பா.
ஏய், குத்துறா காசு.
நான் கொடுக்க மாட்டேன். என் பேர் எப்ப கெடுத்துனியோ?
ஏப்பா, ஒருத்தி ஏதோ தடுமாறி தெரியாத சுண்டிசாமின்னு குத்திட்டா, அதுக்கு நீ காசு கொடுக்க மாட்டியா?
நான் கொடுக்க மாட்டேன். என் பேர் கெட்டு போச்சு, போடா.
கொடுக்க மாட்டியா? நீ கொடுக்கலையா நானும் கொடுக்கறத போறான். நானுமே கொடுக்கறதில்ல.
அரே சாமியா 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 துட்டு சாமியே.
துட்டு கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. நீ தான் சுன்னிசாமின்னு குத்திட்டியே.
அரே சாமி, நீ துட்டு கொடுக்கலாம் என்ன செய்வேன் தெரியுமா சாமி?
என்ன செய்வ?
அம்மட்டே புளியம்பட்டு பேத்துக்குவேன்.
அடா நாராயணா, இவ்வளவு புளியாம பண்ற எனக்கு நம்ம பேத்துக்கோ.
அதை கொண்டு போய் அடுப்புலயே போடுவேன்.
அட பைத்தியக்கார இழுவ, அடுப்புல போட்டு எனக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்? போட்டுக்கோ,
பச்சை குத்துன ஊசி அதுலயே போடுவேன்.
போடு. நஷ்டம் உனக்கு.
அந்த ஊசி இப்படி செவேன்னு பழுக்கும்.
பழுக்கிட்டோம்.
இந்த ஊசி பழுக்க பழுக்க சாமி பச்சை குத்தனம் பாரு கை அம்மட்டாட அழுவி கீழே விழுந்து போகும்.
ஐயோ அப்பா, எதுக்கு ஐயா கீழே விழுந்து போயிடுமா? ஏ சின்னசாமி,
நான் கொடுக்க மாட்டேன் காசு.
இங்க வாடா, இங்க வாடா, வாடா, இங்க வாடா, போயிடுவேன்.
ஏன் போடா, எப்ப என் பேர் கெடுத்துட்டியோ? டேய்,
கையே அழுவி கீழே உழுது போயிடுமா. காசு குறைய ஒரு பக்கம் கொடி பிடி போனாலும் தீராது.
தீராது,
யார்கிட்ட பகை வச்சுக்கிறாலும் குறை ஒரு கிட்ட வச்சுக்க கூடாது.
வாங்க வச்சு கூடாது.
அந்த அம்மா வந்து கையே கீழே உழுது போயிட்டு சாபம் கொடுத்துட்டா. இதான் முடிஞ்ச வரைக்கும் காசு போடுறா.
ஏப்பா, என்னால் கொடுக்க விட்டாலும் இங்க பாரு, நிறைய இருக்கிறாங்க பாரு.
நான் வந்து
இவ்வளவு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து குறைச்சி கட்டத்துல கொடுத்துரு.
போய் கையேந்தி வந்து ஏதாவது கூலி கொடுத்துரு, கையை மிச்சம் பண்ணுன்றியா?
ஆமா, கொடுத்துரு. கையை பிச்சை பண்றா,
சரி, நான் போய் வாங்கிட்டு வந்து இறந்த பணம் அவன் காசு கொடுத்துட்றான்.
கொடுத்துரு.
குறைச்சி கிட்ட போய் பத்திரமா பார்த்துக்கோ. வாங்கிட்டு வரப்போ. ஏ ஈசா, பார்த்துக்கோ.
மாலை புரட்டி போற வாரான மாலை.
ஏமா காசு.